வணக்கம். தவெகவுக்கு தாவும் விஜய். இப்படி கேட்டவொடனே ஒரு சில பேர் சொல்லலாம், ஏங்க விஜய் தவெகவில் தானே இருக்காரு, எப்படி அதுக்கு தாவுவாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது குறித்து தான் பார்க்க போறோம். விஜயுடைய தவெக மதுரை மாநாட்டுக்கு பிறகு பல பேரு தவெகவை வறுத்திருக்கிறாங்க, விஜயமும் வறுத்திருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அதுலயும் அந்த கட்சியில இருக்க ஒரு சில பேர் எப்படி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த பாஜகவில இருந்து ஒரு சில பேர் இந்த வேலை பார்ப்பாங்க, வேற எந்த கட்சியில இருந்து இந்த மாதிரி வேலை பார்க்க மாட்டாங்க. என்ன அப்படின்னா, போன் அடிச்சு யாராவது அவங்க குறித்து விமர்சனம் பண்ணா அதுல என்ன தப்பு இருக்கு அதை சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிற அதெல்லாம் கிடையாது. போன் அடிச்சு வம்பிழுக்கிறது, தெரியுமா, வந்துருவியா, பாத்துக்கோமா அப்படிங்கிறது. அதே மாதிரி முக்தார்கிட்ட ஒரு பையன் போன் அடிச்சு வம்பிழுத்திருக்கான், ஏன் நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். அதை ரெக்கார்ட் பண்ணி முக்தாரு போட்டு விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பக்கம் நடக்குது. இதுல விஜய் மாநாட்டில் ஒண்ணு பேசினாரு, கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு பேசினாரு. மீட்போம் அப்படிங்கிறது கண்டிப்பா அவரால் இப்போதைக்கு மீட்க முடியாது. ஒரு எந்த முதலமைச்சரும் மீட்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. சரி, யாருங்க மீட்பா அப்படின்னா, இது வந்துட்டு ரெண்டு நாடுகளுடைய ஒப்பந்தம். அந்த நாட்டுக்கான முக்கியமான அங்கு இலங்கையில் அதிபர், இங்க பிரதமர், இந்த ரெண்டு பேரும் மட்டுமே முடிவு பண்ணி ஒரு இடத்தை விட்டு கொடுக்கறதுக்கான ஏற்பாடு இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு நாடுகளும் முடிவு பண்ணி அதுக்கு பிறகு சமரசம் வந்து தான் பண்ண முடியும். அப்போ ஒரு மாநில அரசுடைய வேலையாது அப்படின்னா கண்டிப்பா இல்லை. அப்ப ஏன் விஜய் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு பேசுறாரு அப்படின்னா, இது ஒரு வகையான அரசியல். இதை எப்ப வேணாலும் பேசலாம். ராத்திரி தூங்கும் போது பேசலாம், முழிக்கும் போது பேசலாம். ஒரு சில விஷயங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் தீர்வு வராது. அதனால கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லி பேசலாம் விஜய். அதனால நாங்க கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிற கணக்குல பேசிட்டாரு. ஆனா எழுதி கொடுத்தவங்க இதெல்லாம் கரெக்டா எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில ஒரு பக்கம் பேசியிருக்காங்க. அதே விஜய் தான் கடல் கடந்து இருக்கக்கூடிய கச்சத்தீவை மீட்போம்னவர். அவர் மாநாடு நடத்தின மதுரைக்கு பக்கத்துல தென்பகுதியில நடந்த கவின் கொலை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, யாரும் ஓட்டும் பாதிக்கப்படாது. ஒரு ஊர்ல சொல்லுவாங்க, பாம்பும் நோகாம பாம்படிச்ச கம்பும் நோகாம அப்படின்ட்டு, எதுக்கு தேவையில்லாத வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு அதுல அப்படியே கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கவின் படுகொலையை பத்தி பேசவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரசியல் தலைவர் பேசுறதுனால என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி இடங்கள்ல விழிப்புணர்வு வரும். அது எதுக்கு தேவை அப்படிங்கையில அந்த முக்தாட்ட பேசுற பையன் கூட என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அவங்க ஓட்டு முக்கியம்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுல விஜய் ரொம்ப தெளிவா அது குறித்து பேசாம விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதனால என்ன கிளப்புறாங்க அப்படின்னா, விஜய் படத்துக்கு, ஜனநாயகன் படத்துக்கு இலங்கையில ஓடுறதுக்கான பிரச்சனை இருக்கு. ஏன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னதான் தமிழர்களா இருந்தாலும் அவங்க இலங்கையுடைய குடிமக்கள். அதே மாதிரி சிங்களர்கள் இலங்கையுடைய குடிமக்கள். இப்ப அவங்க எதுக்கு ஆதரவா இருப்பாங்க அப்படின்னா, அந்த நாட்டுக்கு ஆதரவா தான் அவங்க இருக்க முடியும். நம்ம எப்படி இந்த நாட்டுக்கு ஆதரவா இருக்கோமோ அதே மாதிரி அங்க உள்ள தமிழர்கள் அந்த நாட்டுக்கு தான் ஆதரவா இருக்க முடியும். அதனால தமிழ் மக்கள் மத்தியிலேயே ஜனநாயகன் படம் ஓடுதா ஓடலையா அப்படின்னு தெரியல அப்படின்னு ஒரு பேச்சு ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. இது வந்து என்ன அப்படின்னா, கொஞ்சம் கிளப்பித்தானே விடணும், அப்படி கிளப்பி விடத்தானே சரியா இருக்கும். அந்த வகையில தான் ஜனநாயகன் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிறாங்க. ஆனா உண்மையில என்னன்னா, இலங்கை தமிழர்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் கலாச்சாரத்தை பண்பாடுகளை பெருவாரியான எடுத்துக்கிட்டு போறது அப்படின்னா இலங்கை தமிழர்கள். இந்த கெட்டதுலையும் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஏன் அப்படின்னா நிலமற்ற மக்களா அவங்க மாறினப்ப ஏகப்பட்ட வழிகளை இப்ப கூட பல நண்பர்கள் பேசுவாங்க. பிரான்ஸ்ல இருந்து அண்ணன் வரதராஜாரன் ஒருத்தர் இருக்கார். ஆனா அடிக்கடி என்னுடைய பதிவுகளுக்கு கமெண்ட் போடுவார். அவர் என்ன சொல்லுவார்னா, எங்க இருந்தாலும் தம்பி, ஆனா என் சொந்த மண்ணை பார்க்க முடியலையே, சொந்த மண்ணில் மிதிக்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் அவருக்கு இருக்கு. ஆனா அதே நேரத்துல தமிழர்களுடைய பண்பாடுகளை நாகரிகத்தை வெளிநாடுகளுக்கு கொண்டு போய் மற்ற மக்களுக்கு சேர்த்ததுல இலங்கை தமிழர்களுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டுன்னு வச்சுங்களேன். அப்ப இலங்கை தமிழர்கள் மத்தியில ஜனநாயகன் படம் ஓடாது, ஓட விடமாட்டாங்க அப்படிங்கிற இப்படி ஒரு விஷயத்தை கிளப்புறாங்க. பொதுவாகவே ஜனநாயகன் படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஒருத்தர் இதுதான் கடைசி படம் அப்படின்னா ரெண்டு நடக்கும். என்ன அப்படின்னா, ஒருத்தர் உடம்பு சரியில்லாம இருக்கையில ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காரு, அதாவது ரொம்ப சிக்கலான இடத்துல இருக்காரு அப்படின்னா ஊரே போய் பார்க்கறதும் உண்டு. இன்னும் ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்க, எதுக்கு தேவையில்லாம அவருக்கு தான் அந்த அந்தான் இருக்கு, இனி போய் பார்த்து என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்குவாங்க, எதுக்கு தேவையில்லாம போயிட்டு அப்படின்னு. இந்த ஒரு சில ஒரு கவிதை கூட உண்டு, அதிகாரியின் நாய் செத்து போனது, ஊரே வந்தது, அதிகாரியே செத்து போனார், எந்த நாயும் வரவில்லை அப்படின்னு. அதனால கடைசி படம், கடைசி படங்கிறதுனால என்னத்தை பார்த்துக்கிட்டு என்ன பண்ண போறாரு, விஜயத்தான் நேரில் பார்த்துட்டமே இனிமேலுக்கு என்ன அப்படின்னு கூட நிறைய பேர் ஒதுங்கி இருக்கலாம். இப்படியான வாய்ப்பு கூட ஜனநாயகன் படத்துக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எதுக்கு இப்படி கிளப்புறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒருவேளை படம் ஓடலை அப்படின்னா, ஏங்க விஜயுடைய அரசியல் அது மாதிரிங்க, கச்சத்தீவை மீட்போம்னு சொன்னாரு, இலங்கையில உள்ளவங்க இந்த படத்தை ஓட விடாம பண்ணிட்டாங்க அப்படின்னு படம் ஓடாததுக்கு அப்படி ஸ்ட்ராங்கா ஒரு முட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜனநாயகனை விட்டுருங்க, இப்போ விஜய்க்குடைய கூட்டணியில யார் யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்னு ஒரு பரபரப்பான செய்திகள் ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தவருக்கு இப்போ வரைக்கும் எந்த வழியும் தெரியாம, எந்த கட்சிக்கு போறது, எங்க இருக்கிறதுன்னு தெரியாம, கட்சி ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற இடத்துல அவர் இருக்கார். இதையும் தாண்டி இன்னொருத்தர் இப்ப சமீபத்தில் 2-3 நாளா அடிபட்டுக்கிட்டு இருக்க பேச்சு என்ன அப்படின்னா, senkottayan பாஜகவுக்கு போனாலும் போயிடுவாரு, இல்ல டிடிவிக்கு இது பத்தியில நமக்கே சுத்துது, இது என்ன இல்ல தவெகவுக்கு வருவாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு ஒரு பக்கம் பரவலா அடிபட்டுக்கிட்டு இருக்கு. senkottayan தவெகவுக்கு வருவாரா இல்ல அதிமுக விட்டு போவாரா அப்படிங்கிற இந்த ரெண்டு கேள்வி இருக்கு. senkottayan வயசை நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா, ஒருத்தர் ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு எப்ப போனா பலன் அப்படின்னா, ஏறத்தாழ 40-45 வயசுக்குள்ள ஒரு கட்சி பிடிக்கல, கொள்கை பிடிக்கல, இல்ல பதவி கொடுக்கல, இல்ல வேற ஏதாவது உள்ளடி பிரச்சனை, கொள்கை பிடிக்காம அவங்க போறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, கொள்கை ஒரு கர்மாந்திரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போயிட்டாங்க அப்படின்னா வேற கட்சிக்கு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு பிறகு லாபம் பார்த்துக்கலாம், அரசியல் லாபம்.
இந்த வயசுக்கு பிறகு ஒருத்தர் அரசு போறார் அப்படின்னா இது என்ன அப்படின்னா 90 வயசு கிழவனுக்கு 20 வயசு பிள்ளைய பிடிச்சி கல்யாணம் பண்ண கணக்கு தான். ஏன்னா கண்டிப்பா அங்க ஒன்றும் நடக்க போறது இல்லை. அங்க இருக்கலாம் சின்ன சின்ன பசங்க வாண்டுக, இவர் போய் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அங்க எல்லாம் முட்டுச்சந்த அரசியல் எப்படி பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியாது. ஏன் எல்லாம் புதுசு, சேரை தூக்கி உடைச்சு போட்டு போன மாதிரி என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ அதனால senkottayan இந்த வயசுல போவாரா அப்படின்னா எடப்பாடியை பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் பயமுறுத்துறதுக்கு பரபரப்பாக்கி தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கு senkottayanுக்கு இது பயன்படுமே ஒழிய, இவ்வளவு நீண்ட கால அரசியல் பாரம்பரியம் உள்ள நீண்ட காலமா அரசியல் தெரிஞ்ச senkottayan ஒருபோதும் டிடிவி கட்சிக்கு போறதுக்கான எந்த வாய்ப்பும் பத்தியெல்லாம் மறுபடியும் சிக்குது. தவெகவுக்கு போறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. சரி, ஏன் இந்த ரெண்டு தடவை டிடிவி டிடிவி நான் சொன்னேன் தெரியுதா உங்களுக்கு? அப்ப ttvDhinakaran ஒருத்தர் இருக்கார். அவர் எப்படிப்பட்ட மனுஷன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஏறத்தாழ 2017-18 பல பேர் நம்புனாங்க. அப்போ போட்டியே யாருக்கு அப்படின்னா ஸ்டாலினா டிடிவி தினகரனா அப்படின்னு இருந்துச்சு. அந்த அளவுக்கு அரசியல்ல பெரிய சூட்டை ஏற்படுத்தினாரு ttvDhinakaran. தனியா ஒரு ஆளு நின்னார், ஆர்கே நகர்ல நின்று குக்கர் சின்னத்துல நின்று எம்எல்ஏ ஆகன உடனே எல்லாருக்கும் பெரிய நம்பிக்கை வந்துச்சு. அண்ணா திமுகவை யார்ட்டடா அப்படின்னா அண்ணா திமுகவை டிடிவி தாயா, அம்மாவுக்கு அடுத்து இவர் தான் அந்த தலைவர் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சில பேர் டப்புன்னு முடிவு பண்ணாங்க. சரி தலைவர்கிட்ட போய் சேர்ந்துரும்னா அதிமுகவுல இருந்து ஒரு சில பேர் இளைஞர்கள்லாம் கொத்து கொத்தா டிடிவி தினகரன் போனாங்க. எம்பிக்கு நின்னாரு. நின்னதோட என்ன நடந்துச்சு, ஏது பண்ணாங்க, இல்ல மந்திரமா தந்திரமா மிரட்டினாங்களா, இல்ல சொத்தை பாதுகாக்க நினைச்சாரா, என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இவர் யார் யாரெல்லாம் கூட்டிகிட்டு போனாரோ, வாங்க தம்பி நம்ம ஒரு கட்சி ஆரம்பிப்போம், நம்ம கட்சி தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கொண்டு போய் முட்டுச்சந்தில நிப்பாட்டிட்டு அண்ணன் அங்கேயே படுத்து தூங்கிட்டார். யாரு? ttvDhinakaran. அவர் அங்கே படுத்துவங்களா, அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த கட்சியில இருந்தாலாம் கரவேட்டி கட்டுறதா கட்டுறது இல்லையா, இப்போ நம்ம எந்த கட்சியில இருக்கோம் அப்படிங்கிற ஏகப்பட்ட சிக்கல். ஒன்னு ரெண்டு ஆளு பாஜகவுக்கு போயிட்டு அது பெரிய முட்டுச்சந்துன்னு சொல்லிட்டு திரும்பி வர்றதுக்கான ஒரு சில ஆளுங்க என்ன பண்றது தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில ஆளுங்க எடப்பாடி பக்கம் போனா ஏற்கனவே அங்கே அதிகாரத்தில் இருக்க ஆட்கள் நீங்க எங்க வர்றீங்கன்னு கேட்கிறாங்க அப்படின்னு இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப ttvDhinakaran என்ன சொல்றாரு, டிவிகேவுக்கு போறேன் அப்படின்னு சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் போறதுக்கான எந்தவித சாத்தியக்கூறும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் போனா அவர் மட்டும்தான் போகலாமே தவிர அவர் யார் யாரெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாரோ அவங்கெல்லாம் இனிமே சாமி நான் வரமாட்டேன்ட்டு ஒதுங்கிடுவாங்க. இதுதான் காரணம். என்னன்னா, நம்பிக்கை நட்சத்திரமா இருந்த ஒரு ஆளு சுயலாபத்துக்காக கூட வந்து அத்தனை பேரையும் பலி கொடுத்துட்டு நடுத்தரில் விட்டு அவர் வாட்டுக்கு போயிட்டாரு. இப்ப கட்சியே இல்லை. கட்சியில தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாமே அவர் தான்.
ttvDhinakaran தான் அப்படிங்கிற அளவுக்கு அவர் ரொம்ப தெளிவா அங்கே இருக்காரு. இப்ப அவர் வந்து விஜய் கட்சியில சேர போறாரு அப்படிங்கிறாங்க, அதுக்கு சாத்தியம் இல்லை. சரிங்க, விஜய் கட்சியில வேற யாரு தாங்க? அது கட்சியில கூட்டணி, சரி கட்சியில யாரு தாங்க சேருவாங்க அப்படின்னா இது வரைக்கும் நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஒருத்தர் வந்து ஒரு பெரிய தலைவரா கட்சி ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா பல பேர் வந்து சேருவாங்க. அரசியல்வாதிகளா, அறிவாளிகளா, ஆலோசனை சொல்லக்கூடியவங்களா, அப்படி லீடர்ஷிப் குவாலிட்டியோட அவ்வளவு பேர் வந்து சேருவாங்க. நீ இங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த கட்சியில ஒரே ஒருத்தர் வந்து சேர்ந்தாருங்க, ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் அங்க போயிட்டு திமுகவில் போயிட்டு நாங்கள் லாட்ரி ஆரம்பிக்கணும், எனக்கு எம்பி கொடுங்க அப்படி இப்படின்னு திமுக ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, அந்த அம்மா லாட்டரியை ஒழிச்சிச்சு, நாங்கள் திறந்தெல்லாம் விட முடியாது சாமி அப்படின்ன உடனே டப்புன்னு அங்கே போனாரு, விசிகாவுக்கு போனாரு, அங்கேயும் கதவு எடுத்து சாத்தப்பட்டுச்சு. ஒரு வழியா அப்ப என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, எங்கும் சுத்தி ரங்கன சேவி அப்படின்னு ஊர்ல ஒரு சொலவடை சொல்லுவாங்க, அதே மாதிரி வேற வழி இல்லாம கரெக்டா இப்ப வந்து இங்கே உட்கார்ந்துருக்காரு. இவருக்கு விஜய்க்கு செலவு பண்றதுக்கு ஆள் வேணும் இல்லையா? அவர் ஒரு ஆளே போய் அவரே பாவம் கஞ்சத்தனமானாலே யாருக்கு எல்லாருக்கும் அடுத்த ஆளுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாரு. அப்படிப்பட்டவர் இப்போ இவர் செலவு பண்ணுவார் அப்படின்னு இவரையும் வச்சிருக்காரு ஆதவ் அர்ஜுனாவை. வேற யாராவது அந்த கட்சியில சேருவாங்களா அப்படின்னா கண்டிப்பா சேர்றதுக்கான வாய்ப்பு இதுவரைக்கும் தென்படலை. தாடி பாலாஜி கட்சியில சேர்றதுக்கு வந்தார், இப்ப அவருக்கு எதிராக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த கட்சியில வேற யாரும் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வருவாங்க இவங்க வராங்க, முக்கியமான தலைகள் முழுக்க டிவிகேக்கு தாவ போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பேட்டியை, இதைத்தான் நான் சொல்ல வந்தேன், இந்த மாதிரி ஒரு பேட்டியை மற்ற எந்தெந்த தலைவர்கள்லாம் கட்சிக்கு தாவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனாவையோ இல்ல நம்ம புஸ்ஸி ஆனந்தையோ சொல்லி நீங்க ஒரு மைக்கை கொடுத்து பேட்டி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆத்திர அவசரத்துல தலைவர், அது பேரு கூட சொல்ல மாட்டாங்க, எங்க தலைவர் தளபதியை டிவிகேக்கு வந்தாலும் வருவாரு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. நீங்க வேணா ஒரு முறை மைக்கை கொடுத்து கேட்டு பாருங்க, அவ்வளவு பெரிய தெளிவான பேச்சாளர்கள் அந்த ரெண்டு பேரும் எதிர்காலத்துல இப்படி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.